அடச்சே! நம்மளோட முன்னாள் வீரர்கள் விளாண்டத பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. இப்பல்லாம் அவங்க விளாண்டத பார்த்தோம் அப்புட்ன்னா, எவ்வளோ தூரம் இது கண்கொள்ளா காட்சியா வந்திருக்கும். இந்த மாரி cricket ரசிகர்கள் பல பேர் வந்து ஏங்கியிருப்போம். இந்த மாரி ஒரு ஏக்கத்த போக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் BCCI வந்து எப்படி இப்ப இருக்க பிளேயர்ஸுக்காண்டி ஐபிஎல் நடத்துறாங்களோ, அதே மாரி முன்னாள் வீரர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் லீக்கை வந்து கூடிய சீக்கிரம் கொண்டு வர போறாங்களாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இதுக்கு முன்னாடி நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் வந்து லெஜண்ட்ஸ்க்கான லீகை வந்து தொடர்ந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நாட்டோட cricket போர்டுமே இந்த மாதிரி லெஜண்ட்ஸ்க்கான லீகை நடத்தணும்னு சொல்லி இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. ஆனா இப்ப நம்ம BCCI என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம முன்னாள் வீரர்களுக்கான ஒரு லீகை வந்து நடத்தணும். ஏன்னா cricket ஃபேன்ஸ் வந்து அவங்களோட ஆட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. இது மாதிரிலாம் வந்து ஃபேன்ஸ் நினைக்கிறனால எப்படி இப்போ உள்ள பிளேயர்ஸ்க்கு வந்து நம்ம ஐபிஎல் வந்து கண்டக்ட் பண்றோமோ அதே மாதிரி முன்னாள் வீரர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் லீக்கை வந்து நடத்தணும், இந்த மாதிரி நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஏப்பா சும்மா சொல்லியிருப்பாங்கப்பா, இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமா அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். உண்மையிலே இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பா இதை BCCI நடத்திடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா இதுக்கான மீட்டிங் வந்து இப்ப நடந்திருக்கு. இந்த ஒரு மீட்டிங்ல வந்து நம்மளோட முன்னாள் வீரர்கள் ஒரு சில பேர் வந்து BCCI செக்ரட்டரியான ஜெய்சா வந்து இது சம்பந்தமா மீட் பண்ணி பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூடிய சீக்கிரத்துல BCCI இந்த லெஜண்ட்ஸ்க்கான லீகை வந்து நடத்திடுவாங்க போலதான் நமக்கு வந்து தெரியுது. உண்மையிலே இந்த மாதிரி லெஜண்ட்ஸ்க்கான லீக் கொண்டு வந்தாங்க அப்படின்னா cricket ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுவாங்கங்க. ஏன்னா இப்ப ஐபிஎல் எல்லாம் இவ்வளவு தூரம் வந்து ஃபேன்ஸ் பாக்குறாங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன? தோனியை வந்து ஐபிஎல்ல மட்டும்தான் வந்து பார்க்க முடியும், வேற எந்த லீக்லயும் வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லி தோனி ஃபேன்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு கொடுத்து அவ்வளவு தூரம் ஐபிஎல்ல வெறித்தனமா வந்து பாக்குறாங்க. இப்ப தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. இன்னும் தோனி வந்து இந்த தடவை ஐபிஎல் விளையாடுவாரோ இல்லையோ, இனிமேல் வந்து அவர் விளையாடுறத பார்க்க முடியாதான்னு சொல்லி பயங்கர சோகத்துல வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப லெஜண்ட்ஸ்க்கான cricket வந்து வரும்போது தோனி ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, சச்சின் ஃபேன்ஸ்ல இருந்து எல்லா முன்னாள் cricket வீரர்களோட ஃபேன்ஸும் வந்து குஷியாயிருவாங்கங்க. இவங்களோட ஆட்டத்தை இனிமேல் பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்படி இருக்கும்போது BCCIனால திரும்ப இவங்களோட ஆட்டத்தை வந்து பார்க்க முடியும், பரவாயில்ல இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே இதுக்கு வந்து பாராட்டிட்டு தான் வந்து இருப்பாங்க.
பார்க்கலாம் கூடிய சீக்கிரம் வந்து BCCI இதுக்கான லீக் வந்து கொண்டு வராங்களா இல்லையான்னு சொல்லி. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸும் வந்து போட்டிருக்காங்களாம். என்னன்னா, இப்ப இந்த லெஜண்ட்ஸ்க்கான லீக்ல நம்மளோட முன்னாள் வீரர்கள் விளையாடணும் அப்படின்னா அவங்க வந்து சர்வதேச cricket போட்டிகள்ல இருந்து ரிட்டையர் ஆயிருக்கணும். அதே சமயத்துல ஐபிஎல் விளையாடாத பிளேயரா வந்து இருக்கணும். இந்த ஒரு ரூல் யாருக்கு அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா நம்மளோட தோனிக்கு தாங்க அப்ளிகபிள் ஆகும். ஒருவேளை அவர் ஐபிஎல் விளையாண்டுட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு லீக்ல வந்து அவர்னால விளையாட முடியாது. ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர் ஆயிருந்தாரு அப்படின்னா தோனினால கண்டிப்பா இந்த ஒரு லெஜண்ட்ஸ் லீக்ல வந்து விளையாட முடியும். இப்ப இந்த வருஷத்துலயே இந்த லீகை கொண்டு வந்துருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இப்பதான் இதுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் இல்லைன்னா கூட இப்ப இருந்தே பேச்சுவார்த்தைகள் நடத்தி இதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் இந்த லெஜண்ட்ஸ்க்கான லீகை வந்து கொண்டு வர முடியும். உண்மையிலே இந்த ஒரு விஷயத்த மட்டும் BCCI சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மூலமா பெரிய பெருமை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் எந்த cricket போர்டுமே இது மாதிரி லெஜண்ட்ஸ்க்கான cricket லீகை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கூட பார்த்ததில்ல. நம்மளோட BCCI மட்டும் சக்சஸ்ஃபுல்லா இதை நடத்தி காமிச்சிட்டாங்க அப்படின்னா உண்மையிலே அவங்க மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இதுக்காண்டி BCCI இன்னும் என்ன மாதிரி முயற்சிகளை எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.